2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தரம் 5 மாணவர்களுக்கான புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மட்டக்களப்பு காத்தான்குடி மில்லத் பெண்கள் உயர்தர பாடசாலையைச் சேர்ந்த 12 மாணவர்கள் 8 புள்ளிக்கு மேல் பெற்று சித்தி பெற்றுள்ளனர். இவ்விதம் சித்தி பெற்ற மாணவ மாணவியர் விவரம் வருமாறு.
ஆமினா அபாப் 158, அஸ்ஸா 152, காக்கிம் அப்துல்லா 151, ஆத்திகா சைனப் 147, அஸ்கம் 146, பாசத் ஐனி 145, அப்ரத் சைனப் 145, ஆயிஷா 144, ரஸ்மத் 140, ஆயிஷா ஜைனப் 140, ரிஸ்னத் பாரா 139, கில்மா 139. இம்மாணவர்கள் அனைவரையும் தென்றல் செய்திகள் மனதார வாழ்த்துகின்றது.